பேர் வச்சாலும் வைக்காம போனாலும் மல்லிவாசம், அது குத்தால சுகவாசம். அட இப்போதும் எப்போதும் முப்போதும் தொட்டு பேசும் இந்த பெண்ணோட சகவாசம்.
மொட்டுத்தான் வந்து சொட்டு தேன் தந்து கிட்டத்தான் மொட்டத்தான் கட்டத்தான் அப்பப்பப்பா.
வச்சாலும் வைக்காம போனாலும் மல்லிவாசம், அது குத்தால.
மேரேஜ் அப்படின்னாவே எல்லாருமே வந்து சூப்பராக ட்ரெஸ் பண்ணி அவ்வளோ அழகாக தங்களை காமிச்சிக்கிறதா ரொம்பவே விரும்புவாங்க. அது லேடிஸாக இருந்தாலும் சரி, ஜென்ஸாக இருந்தாலும் சரி. பட் இங்கே இந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப வித்தியாசமான ஒரு முயற்சி எடுத்திருக்காங்க. சும்மா டிஜே பார்ட்டிக்கு எப்படி போயிருக்காங்க தெரியுமா? இந்த மாதிரி ஒரு காஸ்டியூம்னா நாம ஏன் போகக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் இப்போ இருக்கவங்கலாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. சாகர் யார்ட்லி அப்படிங்கிற இந்த ஐடியில் தான் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா பொண்ணு மாப்பிள்ளை ரெண்டு பேரும் நின்றுட்டு இருக்காங்க. அங்கேருந்து சூப்பர் என்ட்ரி கொடுத்துட்டு இருக்காங்க பொண்ணு மாப்பிள்ளையோட ஃப்ரெண்ட்ஸு. எப்படி அப்படின்னா நைட்டி போட்டுக்கிட்டு எல்லாருமே சும்மா ஜாலியாக வந்துட்டு இருக்காங்க. எதுக்குன்னா டிஜே பார்ட்டி டான்ஸுக்கு வந்து ஜாலியாக சூப்பராக டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோ ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. அட இது என்னடா இது கூத்தா இருக்குது அப்படிங்கிற மாதிரி மாப்பிள்ளையும் பொண்ணும் நின்று என்ன பண்ணுறது என்ன செய்யறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க பாட்டுக்கு இவங்க ஜாலியாக நைட்டியில் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. நைட்டி டான்ஸ் நைட்டி டான்ஸ் அப்படிங்கிற மாதிரி சூப்பராக நைட்டி போட்டுட்டு எல்லாருமே டான்ஸ் பண்ணி செம்ம ஃபன்னாக இந்த வீடியோவை அவ்வளோ அழகாக ரசித்து பண்ணியிருக்காங்க. பார்க்கும்போதே வந்து அடா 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 இப்படி ஒரு ட்ரெஸ்ஸு இப்படி ஒரு காஸ்டியூமை நாம ஏன் வந்து யோசிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேரோட மைண்ட் வாய்ஸாகவே இது மாறி போச்சு. ஸோ இந்த வீடியோ இப்போ இணையத்தில் வைரலாக பகிரப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. உங்களுக்கு இந்த நைட்டி டான்ஸ் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Behindwoods Air நியூஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ராகவன் என்னோட ஸ்கூல் மேட்டு. நாங்கெல்லாம் டிஎல்சில ஒன்னா படிச்சோம். ராகவன் பார்க்க ஐம்பது வயசு மாதிரி தெரியும், ஆனா ஒன்னாதான் படிச்சோம். இல்லடா ராகவா? சோ வந்து நான் வந்து இந்த பிள்ளைங்களுக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் தான் என்னன்னு சொல்லி கொடுக்க போறேன். கப்பு நமக்கு தான் பிங்களே, கருப்பு ரோஜாக்கு தான் பிங்களே கப்பு.
எப்பவுமே போன வருஷம் சொன்ன மாதிரிதான் நமக்கு வந்து இலவசமா கிடைக்குது, சரியா பயன்படுத்திக்கோங்க சரியா. நிறைய பேர் அறந்தாங்கில என்ன இருக்கு அப்படின்னு நினைக்கிற போது அறந்தாங்கில இலவசமா சொல்லி கொடுக்கறதுக்கு முதல்ல ஒரு ஆள் இருக்கு.
மாறுமோ தானா நிலை எல்லாமே தன்னாலே, போராடு நீயே அறமுண்டாகும் மண்மேலே. மீதி இருள்.
அறந்தாங்கி வந்தோடனே நண்பர்கள் எல்லாம் பாக்குறது ஒரு மாதிரி சந்தோஷமாயிடுச்சு. நான் சொல்லியிருக்கேன், சிங்கப்பூர்ல எனக்கு இருக்கிற ஒரு நண்பன், நான் சிங்கப்பூர் போனா உரிமையா எனக்கு ஏதாவது வாங்கி கொடுத்தாங்க அப்படி கே கேட்கிற இடத்துல அந்த நண்பன் இருப்பான். நான் யார்ட்டையுமே அவ்வளவு ஈஸியா எதுவும் கேட்ட மாட்டேன். இன்னைக்கு வந்து நண்பர்கள் கூடும் கூட்டமாயிருச்சு, அதனால எல்லாரையுமே இன்னைக்கு மீட் பண்ணிட்டேன். பத்து வருஷமா வந்து இலவசமா கூடை பந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்கான் என்னுடைய நண்பன். இன்னைக்கு வந்து பால், முட்டை, வேர்க்கடலை டெய்லி என்ன கொடுக்குறேன், ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்ல, விளையாட்டும் ஃப்ரீயா சொல்லி கொடுத்துட்டு இருக்கான். அவ்வளவு ஒரு சேவை மனப்பான்மையுடைய என்னுடைய நண்பன் ராகவன் என்னோட ஸ்கூல் மேட்டு. நாங்கெல்லாம் டிஎல்சில ஒன்னா படிச்சோம். ராகவன் பார்க்க ஐம்பது வயசு மாதிரி தெரியும், ஆனா ஒன்னாதான் படிச்சோம். இல்லடா ராகவா? எல்லாம் நம்ம தெருதான் என்னுடைய நண்பன் இவன்.